நான் காலேஜ் படித்த இருந்தே வந்து பெரம்பூர்ல தான் இருக்கேன் இப்பயும் வந்து அம்மா வீட்டில் நார்த் மெட்ராஸ் தான் உள்ள வரும்போதே அவ்வளோ வைபா இருக்கும் நார்த் மெட்ராஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பட் இன்னைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ ஹாண்டிங்கா அவ்வளோ ஸ்கேரியா இருக்கு நம்ம ஊரை பார்க்கறதுக்கு ஏன்னா நேற்று நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சரோட நியூஸ் கேட்டதுலேருந்து இன்னைக்கு காலையில உடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளோ ஸ்கேரியா இருக்கு அவ்வளோ பெரிய ஒரு தலைவர் ஒரு தேசிய கட்சியோட தலைவர் அசால்ட்டா ஒரு ஆறு பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது ஆல்ரெடி அவர் இழந்தாச்சு அதுவே அநியாயமான விஷயம் பதறது அடுத்தது என்ன தோணுதுன்னா இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டு ஆறு பேரை கூட்டு வந்து அந்த ஆறு பேரா நிஜமாவே வெட்டின ஆறு பேர் தானா இல்ல யாரையாவது கூட்டு வந்து சரண்டர் பண்ண வைப்பாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பயமா இருக்கு எப்படி நம்புறது நீங்க அரெஸ்டே பண்ணா கூட இவங்கதான் வெட்டியிருப்பாங்கன்னு எப்படி நம்புறது ஏன்னா சும்மா ஒரு கோவத்துல அப்படியே வெட்டிட்டு போனா அது வேற அதுவே தப்பு அது வேற கதை பட் இவ்வளோ கோல்டு மேர்டரு இவ்வளவு பிளான் பண்ணி பெரிய ஆட்கள் இல்லாம அவ்வளவு பெரிய கேஷ் கொடுக்காம இவ்வளவு தைரியம் யாருக்குமே வராது இது கண்டிப்பா நியூஸ்ல வரும் பெரிய விஷயம் ஆகும்னா வெட்டவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் அப்ப வந்து ஒரு பிளானிங் இல்லாம அதை பண்ணியிருப்பாங்க மகாராஜான்னு ஒரு படம் அந்த படத்துல வந்து ஒரு குப்பை தொட்டி குப்பை தொட்டிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடா இருந்தாலும் நட்டீஸ் வந்து எல்லாருக்கும் போன் பண்ணுவாரு போலீசார் எல்லாம் போன் பண்ணுவாரு இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு நீ வந்து ஆஜராவிரியா நீ அதுக்கு பதிலா திருநன் ஒத்துக்குரியா ஒத்துக்கிறியா நிறைய பேரை கேப்பாரு அப்ப அது டெபினட்டா அது வந்து எல்லா இடத்தையும் நடக்கிறது தானே ஒரு சின்ன கேஸ்க்கு யாரோ பண்ணதுக்கு ஆள் கிடைக்கலன்னு யாரோ ஒருத்தங்க ஒத்துக்கிறதுக்கு போறாங்கன்னா இவ்வளவு பெரிய முன்னாடியே பண்ணி மர்டர் பண்ணியிருக்கீங்க அப்ப அதுல வந்து நீங்க கவலைப்படாதீங்க இதுக்கு இந்த ஆறு பசங்க சொல்லிட்டு முன்னாடியே மனசு வந்து நிஜமாவே நீங்க கூட்டி வந்தா கூட எங்களால இனிமேல் நம்ப முடியாது யாருன்னு அவர் ஒரு ஆண் ஒருத்தரை தள்ளுறதுக்காவது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒருத்தங்க கேர்ள்ஸ் கம்பேர் பண்ண பசங்க கொஞ்சம் அது ஒரு கட்சியில இருக்காரு கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க அவங்களுக்கே இந்த நிலைமைனா ஒரு சாதாரண வீட்டில் இருக்கவங்க ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு இப்போ அவங்க எப்படி வந்து வாழ்வாங்க இவங்களுக்கு இந்த நிலைமை நாங்களாம் எப்படி நிம்மதியா வீட்டுல வந்து வாழ்றது நார்மல் பீப்புள் தான் ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான் ஓகே இவங்க வெளியே ஆள் கிடையாது இவங்க இதுலதான் ஒர்க் தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க அந்த யூனிஃபார்ம் போட்டு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் பிடிச்சிட்டு ஒருத்தர் வெட்டுறான்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது எந்த ஒரு பொருளுமே வீட்டுல சின்னதா யாராவது பைக்ல போகும்போது இப்படி உரைச்சிக்கிட்டே ரோட்ல விழுந்துட்டாங்கனாலே அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அடி அடிவயில ஒரு மாதிரி கலங்குற மாதிரி கொய்யோ அப்படி வச்சிருக்காங்களே ஐயோ அப்படின்னு ஓடி போகணும்னு தோணும் ஒரு ஆறு பேர் சேர்ந்து ரெண்டு கையும் டைட்டா புடிச்சிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த மொமெண்ட் அவர் எவ்வளவு பயந்து இருப்பாரு கூட இருக்கவங்க அவர் எவ்வளவு ஸ்டேரியா ஃபீல் பண்ணிருப்பாங்க அவர் எவ்வளவு துடி துடிச்சு செத்து போயிருப்பாரு அவ்வளவு பயமா இருக்கு சும்மா ஒரு எலெக்ஷன் டைமில் நான் வீடனா ஷோ முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு முடிச்சோம் நைட்டு லேட்டாக தான் முடிஞ்சிது ஆட்டோவில் வந்துட்டு இருக்கேன் இந்த பக்கமும் தேடுறாங்க அப்படி தேடுறாங்க பேக்னோன்றாங்க காசு இருக்கான்னு பார்க்குறதுக்கு சாரிவா இது வந்து செக்கப்பு எலெக்ஷன்னால அப்படின்றாங்க அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க நல்ல விஷயம் தான் அப் பண்றீங்க லைசன்ஸ் இருக்கான்னு ஹெல்மெட் போடலன்னா நிக்க வச்சு அவ்வளோ செக்அப் பண்றீங்க அவங்க ஒரு மூணு போலீஸ் அவர்கிட்ட போய் அவர்கிட்ட இன்னொருத்தட்ட அனுப்பி விடுறீங்க கொலை பண்ண மாதிரி லைன்ல நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல இது எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ தான் ஆனா அதுல அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்க நீங்க இவ்வளோ அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்ல வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க அதை எப்படி நீங்க பாக்காம இருக்கீங்க அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க திட்டுறீங்க பெரிய பெரிய விஷயத்துல விட்டுருவீங்களே ஆல்ரெடி துடி துடிச்சு சாவர ரேப்பெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு ஆமாப்பா பேப்பரை தரல ஒரே ரேப் நியூஸ் அப்படின்னு சொல்லி அதை கேஷுவல் ஆக்கியாச்சு இப்ப அடுத்து இந்த மாதிரி கோல் மாடல்ஸ்லயும் கேஷுவல் ஆக்கிடுவாங்க போல ஆமா இங்க கூட ஒரு குழந்தை அங்க கூட ஒருவாலை ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளே செத்து போயிட்டாரு இன்னும் எத்தனை நாள் பேசுவீங்கன்னு தெரியல ரெண்டு மூணு நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸ்ல அதுக்கப்புறம் அடுத்த இங்கிலீஸ் பத்து போயிருவீங்க இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு அப்ப சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தா அது இன்னும் கேஷுவல் ஆயிடும் ஆமா அவருக்கே நடந்ததுலாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆயிடும் சா வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி அது ஒரு குண்டு சொல்லி கொடுத்துருங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரெஸ் கூட கொடுத்துருங்க பொண்ணுங்க வீட்டில் தான் ரோட்ல நைட்டு தனியாக போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போறாங்க டவுட் இருக்க டைம்ல நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் ஒரு இன்னொருத்தன் அதே துப்பாக்கியால் அவன் ஃபேமிலி துப்பாக்கியா எங்க கொண்டா கூட எங்க கிட்ட இருக்கிறத வச்சு யாரும் ஹெல்ப் பண்ணி அவனை சுடுறாங்கன்னு வைங்களேன் எங்களை சுட்டவன் தான் சாவம் ஓகேவா நானும் செத்துடுவோம் அவங்களும் செத்துருவாங்க ஆனா எங்களை சுட்டவன் தான் சாவம் ஆனா இப்படி பண்ணும்போது போது நீங்க குற்றவாளி ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்தும் போது எப்படி நம்புறது நிஜமா அவர் வெட்டினவர் தான் வராரான்னு எப்படி தெரியும் முன்கூட்டியே ஆஜராகிறதுக்கு இப்ப நான் தான் தப்பணும்னு சொல்லி போய் அரெஸ்ட் சரண்டர் ஆயிடு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் ரெடி பண்ணாம போயிருப்பாங்கன்னு என்ன நிச்சயம் நாங்க எப்படி அதை நம்புறது நீங்க கூட்டு வந்தா கூட இனிமே ஒருத்தர நாங்க எப்படி நம்புறது அந்த கொலையாளிகளை ரொம்ப பயமா இருக்கு ஆக்சுவலி இந்த காசை வாங்கிட்டு கூலிப்படியா வேலை செஞ்சு மத்தவங்களை கொலை பண்ணி அதுல ஒரு காசு சம்பாரிச்சு ஒரு லட்சமா இருக்கட்டும் பத்து லட்சமா இருக்கட்டும் எவ்வளோ வேணா இருக்கட்டுமே அதுல சமைச்சு சாப்பிடும் போது எப்படி உங்க தொண்டைக்குழியில சாப்பாடு போகுதுன்னு எனக்கு தெரில நீங்க நைட் எப்படி நிம்மதியா தூங்குவீங்கன்னு எனக்கு தெரில உங்க ஃபேமிலியில இருக்கவங்க உங்க ஒய்ஃபு உங்க குழந்தைலாம் எப்போ அப்பா அப்பாக்கடுத்து என்ன ஆகும் அவர் யார் அரெஸ்ட் பண்ணுவா அவரை யார் கொலை பண்ணுவான்னு பயங்கரத்து தானே வாழ்வாங்க அப்படி என்ன இந்த வேலையில ஒண்ணு உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா சப்போஸ் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஏதோ கால் பண்ணும்போது நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க நான் யார்கிட்டயும் அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன் நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் என்னால முடிஞ்ச செலவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் மீடியாவில் அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் மாதம் ஃபுல்லாக நீங்கள் உழைக்க ரெடின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி தௌசண்ட் ஈஸியாக உங்களால் வாங்க முடியும் அதில் ஒய்ஃப் குழந்தை நல்லா வச்சுக்கலாம் அதில் உழைச்சி சாப்பிட்லாம் சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல நிம்மதியா தூக்கம் வரும் படுத்தா அவர் நல்ல லைஃப் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போதாதா அவங்க கஷ்டத்துல வாழ அப்படி இன்னொருத்தரு கொலை பண்ணி அப்படி சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க